கேட்டதை கொடுக்கும் அபிஜித் நட்சத்திரம் மே மாதத்துல என்ன வருதுன்னா இன்னைக்கு தான் வருது. 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6:40 முதல் 7:04 நிமிடம் வரைக்கும். வெற்றி நட்சத்திரமான உத்திராடம் திருவோண நட்சத்திரத்துக்கும் இடையே வரக்கூடிய 24 நிமிடம் தான் அபிஜித் நேரம். இந்த அபிஜித் நேரத்துல நமக்கு என்ன தேவையோ அதை 2 நெய் தீபம் ஏற்றி ஒரு கப்பில் தண்ணி வச்சு நம்ம மனசுல இருக்கக்கூடிய கோரிக்கையை ஒரே ஒரு கோரிக்கையை வச்சு நம்பிக்கையுடன் கிருஷ்ண பரமாத்மாவிட்ட வச்சு கேட்டு பாருங்க, கண்டிப்பா நடக்கும். கண்ணபிரான் மயில்பீலில அபிஜித் நட்சத்திரத்தை ஒளிச்சு வச்சிருக்கதா ஐதீகம். அதனால நம்ம கலியுக மக்களுக்கு இது கிடைக்காம போச்சு. இது மாதத்தில் ஒரு தடவை தான் வரும். நம்பிக்கையுடன் என்ன வரம் வேணுமோ கேளுங்க. நன்றி, வணக்கம்.